பெருசா சென்டிமெண்ட்லாம் பார்க்காம வீட்டை வித்துடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆட்களும் வீட்டை கேட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஏதுன்னு பார்த்து சீக்கிரம் விற்கணும் தாத்தா.
இல்லை அத்தை, நானே இதை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு இருந்தேன். நீங்கள் இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா காவேரி இந்த வீட்டை வாங்கிக்கட்டும்.
ஹேய், இது நல்ல ஐடியாவா இருக்கேப்பா.
கங்கா யமுனா ரெண்டு பேருக்குமே இந்த வீட்டை விற்கணும். ஆனால் காவேரிக்கு இந்த வீட்டை விற்க வேணான்னு தோணுது. ஏன் உங்களுக்கே கூட அப்படிதான் தோணும். இந்த வீட்டில் உங்கள் எல்லாருக்கும் ஏகப்பட்ட சென்டிமெண்ட்ஸ், மெமரிஸ் எல்லாமே இருக்கும். அப்படி நீங்கள் விற்கணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த வீட்டை காவேரி பேரில் நானே வாங்கிக்கிறேன்.